Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். அதே மாதிரி நம்ம கிச்சனில் உள்ள இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நமக்கு டேண்ட்ரஃப் வரவே வராது. அதே நேரத்தில் உங்கள் ஸ்கேல்ப்பு ட்ரையாக இருக்குது, அதுமாதிரி நிறையா பேருக்கு இச்சிங்னஸ் ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி எந்த இஷ்யூ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரப்போ கண்டிப்பாக உங்கள் ஹேரில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிலை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப ஒரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு கோகோனட் ஆயிலில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று, இதில் உங்களுக்கு 3 in 1 இருக்குது. இந்த ஆயில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறப்ப உங்கள் கை கால் வலி அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே க்யூர் ஆகும். இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். கை கால் வலிக்கும் க்யூர் ஆகும், ஸ்கேல்ப்புக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப டேண்ட்ரஃப் க்யூர் ஆகும். இன்னொன்று, நிறைய பேருக்கு கோல்டு இஷ்யூ இருக்குது, ஆனால் எனக்கு ஆயில் அப்ளை பண்ணால் தான் இதாக இருக்கும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களும் இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நமக்கு பூண்டு தேவை, கிராம்பு தேவை, நெக்ஸ்ட்டு வெத்தலை தேவை. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கோகோனட் ஆயிலை ஊற்றிடுங்க. அதையும் சிம்மிலேயே வச்சுருங்க. இப்போ ஒரு 5-6 பல்லு பூண்டு, அதை தோலை எதுவும் இது பண்ணாமல் அப்படியே அந்த ஆயிலில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 5-6 கிராம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெத்தலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அந்த ஆயிலில் போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அது நல்லா கொதித்து நுர வர மாதிரி இருக்கும். அந்த விளக்கே உங்களுக்கு பிடிச்சிட்டு எரியிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு அது ஹீட் ஆகிடும். அப்படி ஆனதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த ஆயிலை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் ரெகுலர் ஆயிலாகவும் அப்ளை பண்ணலாம். இல்லை ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறப்ப இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஆயில் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ உங்கள் ஸ்கேல்பில் வர இச்சிங்னஸ் ப்ராப்ளம் க்யூர் ஆகும், டேண்ட்ரஃப் வரவே வராது, ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும், ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஆயிலை நம்ம நல்லெண்ணெயில் கலந்து யூஸ் பண்ண சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ரெடி பண்ணுறது அப்படியே நல்லெண்ணெயில் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோல்டு வர ப்ராப்ளம் இருக்காது. இன்னொன்று, கை கால் வலி, பாதம் வலி அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் கால் வலிக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பாதத்தில் அந்த மாதிரிலாம் தடவிட்டு வாஷ் பண்ணிடலாம் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு. அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களோட மூட்டு வலி, கை கால் வலி அந்த இஷ்யூ எதுவும் இருக்காது. இன்னொன்று, கோல்டு பிடிக்கும், எனக்கு ஒத்துக்காது, ஆனால் எனக்கு ஆயில் அப்ளை பண்ணாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களும் இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக 3 மந்த்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்பப்போ வேணுங்கிறப்ப நீங்கள் ஹீட் பண்ணிக்கிறப்ப இன்னுமே நல்லது. இதை நம்ம அந்த மண் விளக்கில் செய்கிறப்ப ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நல்லா பெரிய மண் விளக்காக வாங்கி அதை அடுப்பில் வச்சு அதில் நீங்கள் இந்த ஆயிலை ரெடி பண்ணுறப்ப இன்னுமே நல்ல ஃப்ரேக்ரன்ஸும் நமக்கு கிடைக்கும், நேச்சுரலாகவும் இருக்கும். அந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஃபீல் ஆகும். இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ உங்களுக்கு நிறையா விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுறது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப், அதாவது டேண்ட்ரஃப் வந்து அதனால ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அதுவுமே க்யூர் ஆகும். முக்கியமாக உங்களுக்கு அந்த ஸ்கேல்ப் இச்சிங்னஸ் ப்ராப்ளம் இருக்காது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் home remedies ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks friends, thanks for வாட்சிங்.